இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே அல்டிமேட்டான காம்பினேஷன் சைதாப்பேட்டை வடகறி. இதை செய்யறதுக்கு வந்து நான் 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ 3 மணி நேரம் கழித்து பாருங்கள், பருப்பு நல்லா ஊறி இருக்குது. இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்து, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு அரைச்சிடுங்க. இப்போ எண்ணெய் சூடேறணும், இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கலர் மாறி வரணும், அப்போ தான் வந்து வடகறி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவு கலர் வந்ததை எடுத்துடலாம். இப்போ இதை வந்து ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துங்க. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் சூடேறந்தும் லவங்கம், பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துங்க. இப்போ வந்து பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துங்க. இது பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதோட வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கின்னு இப்போ பொடியாக நறுக்குன தக்காளி சேர்த்துங்க. இதோட தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 3லேருந்து 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் மூடி விடுங்க. இப்போ பாருங்கள், 4 நிமிஷம் கழித்து நல்லா குழைய தக்காளி வதங்கி வந்திருக்கு. இப்போ இதோட வந்து 2 ஸ்பூன் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு இந்த ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதோட வந்து 3/4 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துங்க. இது நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிச்சுதும். இப்போ நம்ம பொடிச்சு வச்ச வடையை வந்து இதோட சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ திக்னஸ் பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இதை சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து இருக்குன்னா நம்மளுக்கு சூப்பரான சைதாப்பேட்டை வடகறி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.